Welcome to RJS சமையல். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க, சூடாகட்டும். பாருங்கள், பாத்திரம் சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம், தேவையான எண்ணெய். சூடாகட்டும் எண்ணெய். கடுகு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாருங்கள், பெரிய வெங்காயம் நான் ஒன்று எடுத்திருக்கேன். பூண்டு 5-6 பல். பாருங்கள், வரமிளகா ஒரு 5. இது நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் வணங்கிடுச்சு. நான் தக்காளி வந்து 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வணங்கிறதுக்கு உப்பு போடுறேங்க. இது நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள், பாருங்க, இது வணங்கட்டும். பாருங்க, இது வர கொத்தமல்லியும் மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து நான் கல்லில் போட்டு இடிச்சிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வணங்கட்டுங்க. பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இது வந்து நான் துவரம் பருப்பு வந்து நல்லா வேவிச்சு நான் கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிக்கலாம். பாருங்க, புளி உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கங்க.
நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, இது கொதிக்கட்டும். ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அதில் எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து ஒரு இது பாத்திரத்தை வச்சுக்கோங்க, சூடாகட்டும். பாருங்கள், பாத்திரம் சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், சூடு ஏறிடுச்சு எண்ணெய். பாருங்கள், இது வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு வரமிளகா வந்து அப்படியே கிள்ளி விட்டுக்கிறேன். இது அப்படியே வணங்கட்டும். வணங்கறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்கள், பருப்பு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு பத்தல, நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பருப்பு ரசம். இதை இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு ஒல வச்சிடலாங்க. நான் வந்து வடிச்சிட்டேன் சாப்பாடு. பாருங்கள், சாப்பாடு கொல வச்சுட்டேன். பாருங்கள், இது கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன் நான். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுங்க. இதை நல்லா வணக்கிடுங்க. பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இது கொஞ்சம் அடுப்பு கம்மி பண்ணிடுங்க. பாருங்க, முட்டை நான் 3 முட்டை போடுறேன். இது நல்லா வணக்கி கொடுங்க. இப்போ அதிகமாக வச்சுருங்க அடுப்பு.
இதில் வந்து உப்பு வேணால் இப்போவே சேர்த்திக்கங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பருப்பு ரசமும் வெங்காயத்தாள் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.